சாமியே சரணம் ஐயப்பா. கடல் சூரியன் தனது கதிர்களை ஒளிரச் செய்த காலை நேரம். கிராமத்தில் உள்ள வீடுகள் ஒளியுடன் பிரகாசித்துக் கொண்டிருந்தன. சிலர் இன்னும் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். சிலர் பசுமாடுகளை கவனித்துக் கொண்டிருந்தார்கள். பெண்கள் வாசலில் மஞ்சள் நீர் தெளித்து கோலமிட்டுக் கொண்டிருந்தனர். அமைதி தவழ்ந்து கொண்டிருந்த அந்த தருணத்தில் திடீரென ஒரு பெண்மணி கூச்சலிடும் சத்தம் அந்த கிராமத்தின் அமைதியை குலைத்தது. ஐயப்பா, ஐயப்பா, வெளியே வா! கர்ப்பிணி பெண் ஆபத்தில் இருக்கிறார், வெளியே வா ஐயப்பா, வெளியே வா என்று ஐயப்பனின் நண்பன் பாலன் பதட்டத்துடன் கதவை தட்டினான். ஆனால் உள்ளிருந்து பதில் இல்லை. இதற்கிடையில் காட்டுக்குள் இருந்து ஊருக்குள் புகுந்த ஒரு பெரிய புலி அங்கிருந்த ஒரு வீட்டின் முன்பு உள்ள கதவை வேகமாக இழுத்து கொண்டிருந்தது. அந்த குடிசைக்குள் இருந்த ஒரு கர்ப்பிணி பெண் புலியை கண்டு பயந்து நடுநடுங்கி போனாள். புலி அதன் பெரிய பற்களை காட்டி கர்ஜித்துக் கொண்டிருந்தது. அதனை கண்ட அப்பெண் காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று கூச்சலிட்டாள். சிலர் தங்கள் மாடுகளை காப்பாற்ற அங்குமிங்கும் ஓடினர். கிராம மக்கள் புலியை பார்த்து நடுங்கி பயத்தில் கூச்சலிட்டுக் கொண்டிருந்தனர். ஒரு முதியவர் அங்கிருந்த அனைவரையும் பார்த்து, அனைவரும் வீட்டுக்குள் சென்று கதவை அடைத்துக் கொள்ளுங்கள் என்றார். அதே நேரம் பாலன் ஐயப்பனை தேடிக்கொண்டிருந்தான். இதனை கண்ட மூதாட்டி, பாலா, ஐயப்பன் சிவனை தரிசிப்பதற்காக காட்டில் உள்ள மலைக்கு சென்றுள்ளான் என்றார். உடனே பாலன் ஐயப்பனை தேடிக்கொண்டு காட்டுக்குள் ஓடினான். அங்கு ஐயப்பனின் தெய்வீக கோலத்தையும் அவர் பாடிய பாடலையும் கேட்டு மெய்மறந்து விட்டான் பாலன். ஐயப்பன் பூஜையை முடிக்கும் வரை காத்திருந்தான் பாலன்.
கார்த்திகை அதிகாலை நீராடி கடவுளுன் திருநாமம் பேர் பாடி கண்களை மூடி உன் கோவிலிலே இன்னிசை பாடும் என் நாவினிலே ஹரிஹர மைந்தா உன் சுப்பிரபாதம் பாடும் ஹரிஹர மைந்தா உன் சுப்பிரபாதம் பாடும் வரம் ஒன்று தருவாயோ கார்த்திகை அதிகாலை நீராடி. காலை கதிரோனும் கரங்களை நீட்டிய காலை கதிரோனும் கரங்களை நீட்டிய வேளையில் உந்தன் தெய்வ சந்நிதியில் வேளையில் உன் தெய்வ சந்நிதியில் ஒரு ராகமாலையே வணங்கிடும் வேளையில், ஒரு ராகமாலையே வணங்கிடும் வேளையில் வரம் ஒன்று தருவாயோ. கார்த்திகை அதிகாலை நீராடி.
ஐயப்பன் பூஜையை முடித்தார். பாலன் அங்கு இருப்பதைக் கண்டு, என்னவாயிற்று பாலா என்று வினவினார். உடனே பாலன் அவரிடம் சென்று நடந்தவற்றை கூறினான். அத்துடன் கிராமத்திற்குள் புலி வந்திருப்பதையும் அது அந்த கர்ப்பிணி பெண்ணை தாக்க முற்படுவதையும் கூறினான். நடந்தவற்றை கேட்டறிந்த ஐயப்பன் பாலனை அழைத்து கொண்டு கிராமத்திற்குள் வந்தார். அங்கு ஒரு கர்ப்பிணி பெண் குடிலுக்குள் நடுங்கியபடி நின்று கொண்டிருப்பதையும் வெளியே புலி அவளை தாக்க முற்படுவதையும் கண்டார். அச்சத்தில் நின்று கொண்டிருந்த கிராம மக்கள் ஐயப்பனை கண்டதும் மகிழ்ச்சியடைந்து, ஐயப்பா, நீதான் எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று மன்றாடினார்கள். ஐயப்பன் புலியை நோக்கி சென்றான். உடனே பாலன், ஐயப்பா போகாதே, அது உன்னை தாக்கிவிடும் என்றான். புன்முறுவலுடன் பாலனை பார்த்து, பயப்படாதே பாலா, அது என்னை ஒன்றும் செய்யாது என்று கூறிய ஐயப்பன் தனது இரு கைகளையும் மேலே உயர்த்தி தனது தந்தை சிவபெருமானிடம் கிராமத்தில் உள்ளவர்களை காப்பாற்றும்படி வேண்டினார். அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு ஒளி தோன்றியது. கூடவே ஒரு அசரீரியும் ஒலித்தது. புலியின் கண்களில் இருந்த ஆவேசம் மெதுவாக குறையத் தொடங்கியது. அதன் கோபம் அடங்கியது. முகத்தில் அமைதி தெரிந்தது. புலி ஐயப்பனை நோக்கி அமைதியாக நின்றது. அதன் கண்களில் தற்போது கோபம் இல்லை. மாறாக அது ஒரு குழந்தையைப் போல் பாவனையோடு பார்த்தது. அதன் பெயர் புலியாக இருந்தாலும் அதற்கும் உள்ளம் ஒரு சாதுவின் போல் மாறிவிட்டது. ஐயப்பன் புலியை பார்த்து மெல்லிய குரலில், ஏன் இந்த கோபம்? இந்த உலகில் எல்லாம் கடவுளின் படைப்பே. மனிதர்களும் விலங்குகளும் சகோதரர் போல வாழ வேண்டும். கருணைதான் மிகப்பெரிய சக்தி. அதற்கு முன்பாக வேறு எந்த ஒரு ஆற்றலும் நிலைத்திருக்காது என்றார். ஐயப்பன் தனது சிறிய கரங்களை உயர்த்தி புனிதமான சக்தியை வெளிப்படுத்தினார். அந்த ஒளி புலியை சூழ்ந்தது. அது மண்டியிட்டு அமர்ந்தது. ஐயப்பனும் புலிக்கு ஆசீர்வாதம் அளித்து அதனை தனது வாகனமாக்கிக் கொண்டார். புலி ஐயப்பனின் கைகளால் ஆசீர்வாதம் பெற்ற பின் தலை குனிந்து பக்தியுடன் ஐயப்பனை நோக்கி பார்த்தது. அதன் கண்களில் தெய்வீக ஒளி தெரிந்தது. இதனை கண்ட கிராம மக்கள், புலி ஐயப்பனின் காலில் விழுந்து விட்டதே, என்ன ஒரு அற்புதம் என்று மகிழ்ந்தனர். கர்ப்பிணி பெண் கதவை திறந்து வெளியே வந்தாள். அவள் முகத்தில் இன்னும் பயம் இருந்தது. இருப்பினும் ஐயப்பனை கண்டவுடன் ஒரு பக்தியும் நம்பிக்கையும் அவளுடைய உள்ளத்தில் எழுந்தன. அவளுடைய கண்களில் நன்றி பொங்கியது.
அவள் கண்ணீருடன் ஐயப்பனை பார்த்து, ஐயப்பா, என் உயிரை காப்பாற்றிய தெய்வமே, உன்னுடைய திருவடியில் எப்போதும் நான் வழிபாடு செய்வேன். என்னுடைய குழந்தைக்கு உனது திருநாமத்தையே சூட்டுவேன் என்றாள். ஐயப்பன் கருணையுடன் அந்த கர்ப்பிணி பெண்ணை பார்த்து சிறிய புன்னகையுடன் மெல்லிய குரலில், அம்மா, பயப்படாதே. கருணையும் இறை பக்தியும் உள்ளத்தில் இருந்தால் எப்பொழுதும் பாதுகாப்பு கிடைக்கும். கடவுளின் திருவருள் உன்னோடு இருக்கும் என்றார். உனக்கு எந்த குறையும் இன்றி அழகிய பாலகன் பிறப்பான் என்றும் ஆசீர்வதித்தார். அவள் கண்களில் நிம்மதி பரவியது. கிராம மக்கள் அனைவரும் மண்டியிட்டு ஐயப்பனை வணங்கினர். சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா என்று கோஷமிட்டனர். ஐயப்பன் சிறிய புன்னகையுடன் அனைவரையும் ஆசீர்வதித்தார். ஐயப்பன் தனது சிறிய பாதங்களை மெதுவாக நகர்த்தி புனித மலைக்கு திரும்ப எத்தனித்த சமயம் புலி அவரது அருகில் வந்து தம்மீது அமர்ந்து கொள்ளுமாறு பணித்தது. ஐயப்பனும் புலி மீது ஏறி சென்றார். ஐயப்பனின் அருள் பெற்ற அந்த கிராமம் தற்போது ஒரு புனித சக்தியும் தெய்வீகமும் சூழப்பட்டு அமைதியாக இருந்தது. நம்பிக்கையுடன் கூடிய பக்தி எப்போதும் கடவுளின் அருளை பெறும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. சுவாமியே சரணம் ஐயப்பா. நன்றி, வணக்கம்.
வரம் ஒன்று தருவாயோ ஐயப்பனே, வரம் ஒன்று தருவாயோ ஐயப்பனே, வரம் ஒன்று தருவாயோ ஐயப்பனே.